அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமனுகோபால். நாம இன்னைக்கு பார்க்க போற டாபிக் எதை பத்தினா, சில பேர் வந்து லைஃப்ல வந்து பிறந்ததுலேருந்தே கஷ்டப்படுவாங்க. வாழ்க்கையில முன்னேற்றம் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு பெரிய கேள்விக்குறியாகவே இருக்கும். இது என்ன அமைப்பு? ஜாதக ரீதியா ஏதாவது குறைபாடா? இல்ல அவங்க பிராப்தமே அப்படியா? இல்ல இவங்க உழைப்பு சரியில்லையா? என்னதான் பிரச்சனை? எப்ப பார்த்தாலும் ஒரு மனுஷன் கஷ்டப்பட்டுட்டே இருந்தா அதை கொஞ்ச காலம் கஷ்டப்படலாம். அதுக்கப்புறம் ஒரு மாற்றம் வந்தா தானே வாழ்க்கையை நகர்த்தி போக்குறதுக்கு ஒரு தைரிய தன்னம்பிக்கை வரும். ஏன் இப்படி இருக்கு? சில பேர்த்துக்கு மட்டும் தொடர்ச்சியாக ஒரு பெரிய டெவலப்மெண்டே இல்லாம இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத இன்றைய பதிவுல பார்க்கலாம். இப்போ ஒவ்வொரு மனிதன் பிறக்கிறப்போ சில பேர் வந்தாங்கன்னா அந்த இருபத்தி ஒன்பது டிகிரிக்கு மேல பிறப்பாங்க. ஒரு ராசியில லக்னம் விழுகிறதுங்கிறது இருபத்தி ஒன்பது டிகிரிக்கு மேல விழுகும், அல்லது ஜீரோ டிகிரிக்கு உள்ள விழுகும். அப்போ இந்த மாதிரி லக்ன சந்தி ராசி சந்தியில ஒரு மனிதன் பிறந்தாங்கன்னா அந்த மனிதர் வாழ்க்கையில கஷ்டங்கள் அதிகமா பட்டுத்தான் இருக்கணும். காரணம் என்னன்னா, வாழ்க்கை ஒரு முரண்பாடான தோற்றத்தை இந்த அமைப்பில் பிறந்தவர்களுக்கு தந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ யாரெல்லாம் லக்ன சந்தி ராசி சந்தியில் பிறந்திருக்கிறார்களோ, சில பேருக்கு லக்னமும் சந்தியில விழுந்திருக்கும், ராசியும் சந்தியில விழுந்திருக்கும். அந்த அமைப்பு மிகப்பெரிய பயங்கரம். இதை தவிர லக்னமும் சந்தியில விழுந்து ராசியும் சந்தியில விழுந்து லக்னாதிபதியும் கெட்டு போய் ராசி அதிபதியும் கெட்டு போனா அந்த ஜாதகத்தை நம்ம என்னதான் பண்றது? சரி, இதுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி தெய்வ பலம், பூர்வ புண்ணியம், பாக்கியம் இருக்கான்னு கேட்டா அவங்களும் ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சிட்டாங்கன்னா இதை விட கொடுமையான வேற என்ன கிடைக்க முடியும்? ஒரு ஜாதகத்துல இத்தனை அமைப்பு கெட்டு போச்சுன்னா அந்த ஜாதகம் கஷ்டங்கிற ஒன்றை தவிர வேற வார்த்தையை கேட்டிருக்காது. இதுதான் வந்து அடிப்படை. அப்போ ஒரு ஜாதகத்துல சிறப்பான பலன்கள்லாம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறதுக்கு இத்தனை பெராமீட்டரையும் நம்ம செக் பண்ண வேண்டியது இருக்கு. அப்ப லக்ன சந்தியில பிறந்திருக்காரா, ராசி சந்தியில பிறந்திருக்காரா, லக்னாதிபதி எப்படி இருக்காரு, ராசி அதிபதி எப்படி இருக்காரு, இவங்க எல்லாம் கெட்டு போயிட்டாங்கன்னா பூர்வ புண்ணிய பலம் ஐந்தாம் அதிபதி இருக்கு, பாக்கியஸ்தானம் ஒன்பதாம் அதிபதி எப்படி இருக்கு, இவங்க எல்லாமே நல்லா இருந்துக்கிட்டாங்கன்னா அது கஷ்டப்படாத ஜாதகம். ஒரு மனுஷன் இதையும் மீறி கஷ்டப்படுறாங்கன்னா இத்தனை பெராமீட்டர் பாதிக்கப்பட்டிருக்குன்னு தான் அர்த்தம். சரி, இதுக்கு என்னதான் வழி அப்படின்னா, இந்த அமைப்புகள் வந்து குறைப்பதற்கு நம்ம முடிந்த அளவு வழிபாடுகளை மேற்கொள்ள வேண்டும். ஏன்னா எல்லாத்துக்கும் ஏதோ ஒரு பிரேக்கிங் பாயிண்ட் கண்டிப்பா இருக்கும். அந்த நுணுக்கமான விஷயத்தை நம்ம கண்டுபிடிச்சு அதை நம்ம டெவலப் பண்ணா நிச்சயமா ஒரு ஆறுதல் கிடைக்கும். அதன் மூலமா ஒரு ஊன்றுகோலா ஊன்றி வாழ்க்கையில மேல வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிற விஷயம் ஒவ்வொரு ஜாதகத்திலுமே இருக்கு. அதனால கஷ்டப்படுறவங்க என்னடா நம்ம இப்படி கஷ்டப்படுறோமே, உதவிக்கு ஆள் இல்லையே அப்படின்னு நினைச்சு வருந்தாதீங்க. யாரை பார்த்தையும் ஒரு பொறாமையோ ஒரு வயித்தெரிச்சலோ எதுவும் யா there is no comparison. யாரையும் யாரு கூட கம்பேர் பண்ணாதீங்க. உங்களை நீங்க அடுத்தவங்க கூட கம்பேர் பண்ணியே பார்க்காதீங்க. ஒவ்வொரு ஜாதகமும் தனித்துவம் வாய்ந்தது. ஒருத்தர் மாதிரி இன்னொருத்தர் இருக்க முடியாது. ஒரே ஒரு எம்ஜிஆர் தான், ஒரே ஒரு சிவாஜி தான். அதே மாதிரி ஒரே ஒரு உங்க ஜாதகம் தான். அப்போ உங்க ஜாதகம் மாதிரியே நீங்க பிறந்த டேட்டா ஆஃப் பர்த் எல்லாரும் பிறந்தா எல்லாரும் அதே லைஃப் ஸ்டைல வாழ முடியாது.
சரிங்களா? அதனால நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டா, உங்க ஜாதகத்துல என்னதான் கஷ்டம் இருக்கா, ஒரு டெவலப்மெண்டே தெரியல, சரி கல்யாணம் பண்ணாலும் வாழ்க்கை தரம் முன்னேறணும்னு பார்த்தா, அதுக்கும் ஒரு வழி இல்லைன்னா, அப்ப ஒரு மனுஷன் எப்படிதான் சர்வைவல் பண்றது? இதுக்கு எல்லாத்துக்கும் சொல்யூஷனா அவங்கவுங்க ஜாதகத்துல எல்லா விஷயங்களும் இருக்கு. அந்த ஜாதகத்தை சரியான முறையில் பார்த்து, உங்களுக்கு திருமணம் பண்ண தேதியையும் பார்த்து, உங்க உங்க வாழ்க்கை துணையோட ஜாதகத்தையும் பார்த்து, எல்லாத்தையும் ஒரு ஃபைனலைஸ் பண்ணி, நீங்க ஜெயிக்கிறதுக்கு என்ன உபாயம் இருக்கு, அதை ஃபாலோ பண்ணா ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிறதுக்கு ஏகப்பட்ட வழிமுறைகள் நிச்சயமாக உண்டு. அதனால யாரும் மனம் தளர வேண்டாம், கலங்க வேண்டாம். என்னடா நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கமே, நமக்கு உதவிக்கு ஆள் இல்லையே என்று வருத வேண்டாம். நிச்சயமாக உங்களுடைய குலதெய்வத்தை வணங்கி வாருங்கள். உங்களுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வாருங்கள். இதுக்கப்புறம் உங்க ஜாதகத்தையும் அலசி ஆராய்ஞ்சு என்ன பண்ணா ஜெயிக்க முடியுமோ அதை செஞ்சா நிச்சயமா ஜெயிக்கலாம். நன்றி, வணக்கம்.